Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவு நம்ம எதற் எதற்காக போட்டிருக்கோம்னா கண் திருஷ்டி சம்மந்தப்பட்டதுக்காக தான். ஸோ இப்போ ஒரு கண்ணுக்கே தெரியாத அமானுஷ்ய விஷயங்கள் எவ்வளோ இருந்தாலும் இப்போ ஒருத்தங்க ஒரு நபர் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராங்க, ஒரு பொறாமை குணத்தோட நுழையிறாங்கன்னா அதுவே ஒரு பெரிய திருஷ்டி தான். நம்மளுடைய முயற்சிகளை தடை செய்யும். ஆனால் நமக்கு அது தெரியாது. ஸோ ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்ட்ஸாக நிறையா பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிருப்பாங்க. அதற்கப்புறம் நீங்கள் எவ்வளவோ வேலை சம்மந்தப்பட்டது முயற்சி செஞ்சுருக்கலாம், அல்லது குழந்தைங்களோட படிப்பு, அல்லது ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எதனால் அப்படின்னு தெரியாமையே நீங்கள் வந்து நிறைய குழப்பங்கள் அடைஞ்சிருக்கலாம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொறாமை குணத்தால் ஒருத்தங்க நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாங்கன்னாவே அதுவே ஒரு பெரிய கண் திருஷ்டி ஏற்பட்டு நம்ம முயற்சிகளை தடை செய்யும் கண்டிப்பாக. ஸோ இந்த கண் திருஷ்டிக்கு என்னதான் அப்போ பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கருடன், ஆகாச கருடன் கிழங்கு தான் இதற்கு உண்டான பரிகாரம். இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. சரி, இப்போ நம்ம ஜோதிடத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கொஞ்சம் வரலாம் உள்ள. இந்த கிழங்கை பார்த்தோன்னாவே கருடன் போல இருக்கும். அதனால தான் வந்து இந்த கிழங்குக்கு வந்து ஆகாச கருட கிழங்கு அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கிழங்கை வந்து நீங்கள் வீட்டுக்கு, அதாவது இந்த கிழங்கு வந்து நிறைய பூஜை சாமான் கிடைக்கிற இடத்துல இது கிடைக்கும். நாட்டு மருந்து கிடை கடைகளில் பார்த்தோம்னா அதிக அளவில் இந்த கிழங்குகள் கிடைக்கும். ஸோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு என்ன செய்யணும்னா இந்த கிழங்கை கண்டிப்பாக சனிக்கிழமை அன்று காலை நேரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள இந்த கிழங்கை வந்து உங்கள் வீட்டு வாசல்ல, அதாவது நிலைவாசல்ல நீங்கள் கட்டிடணும். சரி, இதை வாங்கிட்டு வந்துட்டு உடனே கட்டிடலாமா, இல்லை ஏதாவது இதை வந்து ஆல்ட்ரு ஏதாவது பண்ணணுமா, ஏதாவது கட்டணுமா கயிறு மாதிரி அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த கிழங்கை சுற்றி மஞ்சள் வந்து தடவணும். வாங்கிட்டு வந்ததும் குங்குமத்தால் பொட்டு வைங்க. அடுத்து பார்த்தோம்னா கருப்பு கம்பளி கயிறுன்னு விற்பாங்க. அந்த கயிற்றினால இதை வந்து நாட் போட்டு தான் நீங்கள் நிலைவாசல்ல வந்து கட்டணும். இந்த மாதிரி அந்த கிழங்க உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டும் பொழுது என்ன நடக்கும்னா, உங்கள் வீட்டுக்கு இப்போ ஒருத்தர் வராங்க, உங்களை பார்த்து ஒரு பொறாமை குணத்தோட உள்ள நுழையிறாங்கன்னா அவங்களோட பொறாமை குணத்தால் ஏற்படுற கண் திருஷ்டி கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படாது. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் தான் நமக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அமானுஷ்ய விஷயங்கள்.
இப்போ ஒருத்தங்க இறந்துருக்காங்க, அவங்களுக்கு அடைப்புகள் இருக்குது அப்படின்னா அந்த நாள உங்களுக்கு ஏதோ பாதிப்பு ஜாதக ரீதியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே அந்த அமானுஷ்ய சக்தியால் நுழைய முடியாது. எதனாலனா இந்த கிழங்குல இருக்கக்கூடிய சக்தியினால தான். நிறைய ஜோதிடர்கள் வந்து பரிகாரமாக கண் திருஷ்டிக்கு இதை சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த கிழங்கை வீட்டு வாசப்படியில் வாங்கி கட்டி பாருங்க. உங்கள் முயற்சிகள் ஏதாவது தடை இருந்தாலோ, அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் தடைகள் இருந்தாலோ, அல்லது குழந்தைகளுடைய படிப்பின் விஷயத்துலையோ ஆரோக்கிய குறைபாடு திடீர்னு ஏற்பட்டுட்டே இருக்குது, அல்லது பணம் சம்மந்தப்பட்டதில் பொருளாதாரத்தில் ஒரு பேக் அடிச்சிட்டேன், ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக கண்ணுக்கே தெரியாத கண் திருஷ்டிகள் வந்து இருக்கும். ஸோ இந்த ஆகாச கருடன் கிழங்கை வந்து வாங்கி உங்களுடைய நிலைவாசல்ல மாட்டி பாருங்க. நிச்சயம் ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இந்த ஆன்மீக பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு ஏஎல்பி முறையிலையும் சரி பாரம்பரிய முறையிலையும் சரி ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.